அர்ஜுன் அவர்கள் பேசினதும் நிர்மல் சார் பேசினதும் கேட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த 2 நாளா கோவை மக்கள் எனக்கு கொடுத்த அந்த வரவேற்புக்கு கோடான கோடி நன்றிகள். காவல்துறைக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த காலேஜில் எங்களுக்கு இந்த 2 நாள் இந்த ஃபங்க்ஷன் பண்றதுக்கு பெர்மிஷன் கொடுத்தவங்களுக்கும் இந்த நிர்வாகத்துக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். Thank you.
Kongu மண்டலம் தைரியமா சொல்லுங்க, இனி கொங்கு மண்டலம். மைக் ஆன்.
இவ்வளோ நேரம் பொறுமையா உட்கார்ந்து அர்ஜுன் அவர்கள் பேசினதும் நிர்மல் சார் பேசினதும் கேட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த 2 நாளா கோவை மக்கள் எனக்கு கொடுத்த அந்த வரவேற்புக்கு கோடான கோடி நன்றிகள். காவல்துறைக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த காலேஜில் எங்களுக்கு இந்த 2 நாள் இந்த ஃபங்க்ஷன் பண்றதுக்கு பெர்மிஷன் கொடுத்தவங்களுக்கும் இந்த நிர்வாகத்துக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். Thank you.
2 நாட்களாக நடைபெற்று வந்த தமிழக வெற்றிக் கழகத்தின் பூத் கமிட்டி கருத்தரங்கு கோவையில் நடந்து முடிந்திருக்கிறது. இது தொடர்பாக கட்சி தொண்டர்களுக்கும் அங்கு அரங்கு அமைந்திருக்கக்கூடிய அந்த தனியார் கல்லூரி உள்ளிட்ட அனைவருக்கும் தவெக தலைவர் Vijay நன்றி தெரிவித்து பேசிய காட்சிகளை நாம் பார்த்தோம்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் அலாவுதீன் தினமும் இரவு 8 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.